ஏறு ஏறு ஏறு, நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு, உன்னை பெண்ணென்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும், உயர்ந்து நில்லு. விவேக் அவர்கள் சீட்டோட்டோடு எழுதிய இந்த சிங்கப்பெண்ணே பாடல்தான் இது. தீப்பிடிக்கும் இந்த வரிகளின் டிஎன்ஏவை பார்த்தால் ஆர்ப்பரிக்கும் தமிழரின் வீரம் வெளிவரும். பெண்களின் வீரம் பற்றி செந்தமிழ் உரைப்பதை எம் காணொளி மூலம் காண்பீராக.
நீங்கள் காண்பது kaaviyaa thalaivan. நான் சசிகுமார்.
அந்த காலத்தில் பெண்கள் வீட்டில் இருந்தார்கள், வீரத்தோடும் இருந்தார்கள். போரில் விழுப்புண் பட்டவர்களை பார்த்து வியந்தனர், புறப்புண் பட்டவர்களைக் கண்டு நாணினார்கள். போருக்கு கணவன் சென்றால் அவர்கள் பூ கூட சூடுவதில்லை. அக்கறை காட்ட கணவன் இல்லை எனில் சர்க்கரை கூட கசக்கும் போல. அப்படித்தானே? இரத்தமும் சதையும் தலையும் காலும் கைகளும் விரல்களும் துண்டாக கிடக்கும் அந்த போர்க்களத்தை நினைத்தாலே மனம் அஞ்சுகிறது. அதையும் மிஞ்சி ஒரு பெண் அந்த இறந்த கணவனின் பிணத்தை தேடி அந்த பிணக்காட்டுக்குள் ஓடுகிறாள். தன் கணவனின் சடலத்தை பார்த்து ஐயோ என்று அலறினால் காட்டில் சுற்றும் புலிகள் தன் கணவனை கவ்விக்கொண்டு போய்விடுமோ என்கிற அச்சத்தில் அழுவதற்கும் முடியாமல் அவனை எடுத்துச் செல்லவும் முடியாமல் அந்த பெண் படும் பாடை இந்த பாடல் கூறுகிறது. ஐயோ எனில் யான் புலி அஞ்சுவலே, அனைத்தனன் கோலினே அகன் மார்பு எடுக்க வல்லேன் என்ற வரி. சிறப்புடையான் மாண்பு கண்டருளி வாடும் முலை ஊறி சுரந்தன ஓடா புட்கை விடலை தாயிக்கே. இந்த புறப்பாடலின் விளக்கம் என்னவென்றால், போரில் வீழ்ந்த தன் மகனை கண்டபின் அந்த முதிர்ந்த கிழவிக்கு பால் சுரந்ததாம் என்று பருவம் தாண்டிய பாசத்தை உரைக்கிறது. புல்லன் கண்ணர் புறத்தில் பெயர ஈடு அவர் ஆடுதல் ஒல்லான் ஆண்டு அவர் மாநிலை மகளிர் நாணினர் கலியத். போரில் ஒரு ஆண் புறமிடுகிட்டு ஓடி காயமடைந்தால் அந்த ஊர் பெண்கள் அவனை கேலி செய்வார்களாம். அவமானம் தாங்க முடியாமல் அந்த வீரன் வடக்கிருந்து உயிர் துறப்பான். தன் மனைவியும் அவமானத்தில் வெக்கி தலை குனிவாளாம்.
மற்றொரு பாடலில் தன் மகன் போரில் முதுகில் புறப்புண் பட்டு இறந்து கிடக்கிறான் என்று ஊரார் கூற, அது இல்லை என்று அந்த தாய் மறுத்தாலும், ஒருவேளை அது உண்மையாக இருந்தால் என் நெஞ்சை அறுத்து கொண்டு இறப்பதாக அந்த தாய் கூறுகிறாள். படையளித்து மாறினன் என்று பலர் கூற, மண்டு அமர்க்கு உடைத்தனாயின் உண்ட என் முலை அறுத்திடுவேன் யான் எனக் கூறினாளாம். நூலை போல சேலை, தாயைப் போல பிள்ளை என்று தமிழ்மொழி சொன்னது தப்புமா? ஆணின் வீரத்திற்கு விதையாவது தாய்மை விதைத்த வீரமன்றோ? தமிழ் வளர்ப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பதிவுகளுக்கு நீங்கள் காவியத் தலைவன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.